பழங்காலம் தொட்டே அய்யனார் வழிபாடு தமிழர்களிடையே இருந்து வருகிறது. அய்யனார் காவல் தெய்வம் என்றும் கிராமதேவன் என்றும் அழைக்கப்படுகிறார். நாட்டுப்புற ஆண் தெய்வங்களுள் அய்யனார் முதன்மை இடம் பெறுகிறார். அய்யனார் கோயில்கள் ஆரம்ப காலத்தில் அடர்ந்த வனத்திற்கு நடுவே மலையிலும் எல்லைப் பகுதிகளிலும் காலப்போக்கில் சிற்றூர்களிலும் தோன்றின. இதன் பின் மக்கள் தாங்கள் குடியேறிய பகுதிகளில் உள்ள எல்லைகளில் கோயில் அமைத்து வழிபட்டனர். அய்யனார் என்றதும் நம் நினைவுக்கு வருவன குதிரையும் திருக்கரங்களில் ஆயுதங்களுமே. எல்லைச்சாமியாய் அவர்தம் ஏந்தியிருக்கும் கிராமங்களில் மண்ணையும் மக்களையும் காக்கும் காவல் தெய்வமாய் திகழ்பவர் அய்யனார். அய்யனார் வரலாறு. தாருகாவனத்திலே அகங்காரத்தை மகரிஷிகளின் அழிப்பதற்காக வேள்வியை குலைக்க வேண்டியிருந்தது. இதற்காக பரமேசுவரன் பிச்சாண்டவர் உருவமும் விஷ்ணு மோகினி உருவமும் கொண்டனர். பிச்சாண்டவர் மகரிஷிகளின் பத்தினிகள் வாழும் வீட்டு தெருக்களிலே சென்று பிச்சை கேட்டார். அவரது தோற்றத்தை கண்டவர்களின் மனதில் தடுமாற்றம் ஏற்பட்டது. மோகினியானவள் ரிஷிகள் வேள்விகள் செய்யும் இடத்திற்கு சென்று அவர்களின் மனதை அலைபாய செய்தார். இதனால் வேள்வி தடைபட்டது. பிச்சாண்டவராக வந்த சிவபெருமானுக்கும் மோகினியாக வந்த திருமாலுக்கும் ஏற்பட்ட காதலால் உருவான கடவுள்தான் அய்யனார். அய்யனார் ஊருக்குள் விரோதிகள், கள்வர்கள், கொடிய விலங்குகள், தொற்று வியாதிகள் வராமல் பாதுகாப்பார். வயல்களில் விளையும் பயிர்களை காப்பவரும் இவரே. அய்யனார் வடிவம். இவர் குதிரையின் மேல் சவாரி செய்வது போல் இருப்பார். குதிரையின் முன் கால்கள் தூக்கியபடி கம்பீரமாக இருக்கும். யானை மீது அமர்ந்த அய்யனாரும் சில ஊர்களில் காணப்படுகிறார். சில ஊர்களில் பெரிய அளவில் செய்யப்பட்ட அய்யனார் சிலை திறந்த வெளியில் வைக்கப்பட்டிருக்கும். இந்த அய்யனார் கிரீடம் அணிந்து பெரிய மீசையுடன் காட்சி தருவார். நெற்றியில் திருநீறு அணிந்திருப்பார். வலது கையில் செங்கோல் அல்லது தண்டம் வைத்திருப்பார். செண்டு, சாட்டை, அரிவாள், வில், அம்பு ஆகியவற்றையும் வைத்திருப்பார். இடது காலை மடித்து வைத்துக் கொண்டு வலது காலை கீழே தொங்கவிட்டிருப்பார். கோயிலின் கருவறையில் உள்ள அய்யனார் தமது மனைவியர்களான பூர்ணா, புஷ்கலா ஆகியோருடன் காட்சி தருகிறார். இவர் ஸ்ரீ பூர்ணா புஷ்கலா சமேத அய்யனார் என்று அழைக்கப்படுகிறார். சில கோயில்களில் அய்யனார் துணைவியர்கள் இன்றி தனித்து காணப்படுகிறார். பரிவார தெய்வங்கள் இந்திரன், அக்னி, யமதர்மன், நிருதி, வருணன், வாயு, குபேரன், ஈசானியன் ஆகிய 8 திசை தெய்வங்களும் யோகிகள், சித்தர்கள், வித்யாதர்கள், கின்னரர்கள் முதலியோர் அய்யனாரை வணங்கியபடி இருப்பர். கருப்பர். அய்யனார் வழிபாட்டில் கருப்பர் மிகவும் முக்கியமானவராகும். இவர் பக்தர்களான சாமியடிகள் மீது இறங்கி வந்து அருள் பாலிப்பார். சாமியடிகள் மூலம் வலம் வந்து தீய சக்திகளை விரட்டுகிறார் என்ற நம்பிக்கை இன்று வரை இருந்து வருகிறது.